கண்ணெதிரே தோன்றினாள்.
மைதா,
அப்பச்சி,
ஐஸ் கட்டிகள்லாம் உருக உருக நீ புதுசா ஐஸ் கட்டிகளை கொண்டு வந்து போட்டுக்கிட்டே இரு.
ஆ
வலிக்குதுன்னு காலை கீழே வச்சாங்க, காலு கட்டில நெருப்பு கட்டிய வைடா.
சரிங்க அப்பச்சி.
நாங்க ஏன் வைக்க போறோம்?
அதானே.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் போய் அந்த புது ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணுங்க.
சரிங்க அப்பச்சி.
ஜக்கு வாடா.
போலாம் அப்பச்சி.
ஆஹா, எவ்வளவு குளு குளுன்னு இருக்குல்ல. இந்த பட்டிக்காட்டு வெயில நடந்த காலுக்கு இப்பதான் குளிர்ச்சியா இருக்கு, சொர்க்கம் மாதிரி இருக்கு.
ஓஹோ
அத்தை, சும்மா சொல்லக்கூடாது, இந்த அப்பச்சி கிழமை செஞ்சதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் இந்த ஐஸ் கட்டி தான். இப்பதான் என் உடம்பும் மனசும் அப்படியே சில்லுன்னு இருக்கு.
உனக்கு ஞாபகம் இருக்கா அனிதா? நீ 3 வயசு பிள்ளையா இருக்கும்போது நம்ம குடும்பத்துல எல்லாரும் காஷ்மீருக்கு சுத்தி பார்க்க போனோம்.
ஆ.
அங்க மலை பூரா பனிக்கட்டியா கொட்டி கிடந்துச்சு. அதையெல்லாம் அள்ளி அள்ளி எரிஞ்சு விளையாண்டோம். அப்ப இருந்த குளிர்ச்சி அதுக்கப்புறம் இப்பதான் எனக்கு கிடைக்குது. அட அட அட, இந்த ஐஸ் கட்டி மேல எனக்கு அப்படியே பரதநாட்டியம் ஆடணும் போல இருக்கு. அப்படியே எனக்கு குளு குளுன்னு கொண்டாட்டமா இருக்கு.
அத்தை, எனக்கும் இந்த ஐஸ் கட்டி மேல ஒரு நல்ல குத்து டான்ஸ் ஆடணும் போல இருக்கு அத்தை.
டான்ஸா?
அப்புறம் என்ன, ஒரு குத்து குத்திருவோம்.
காவாலையாவா? இப்ப பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல தானா ஆடுவீங்க.
என்ன இது?
ஜிப்புன்னு ஏறுதா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வாய் தானா கடகடன்னு ஆடும், உங்க உடம்பு தானா கிடுகிடுன்னு நடுங்கும். அப்படியே ஆடுவீங்க பாருங்க ஒரு டான்ஸு. அதுதான் உண்மையான ஐஸ் டான்ஸ்.
ஏ அனிதா, என்ன இவன் என்னென்னமோ சொல்றான்? அப்படிலாம் நடக்குமா என்ன?
அங்க என்ன கேக்குற, என்கிட்ட கேளு, நான் சொல்றேன். இந்த இடத்துல எத்தனை பேர் அந்த ஐஸ் கட்டில டான்ஸ் ஆட விட்டுருக்கேன் தெரியுமா?
ஐஸ் கட்டி குளிர்ச்சி தாங்காம முதல்ல உங்க காலில் இருக்க விரல் ஒன்று ஒன்றா கலண்டு அப்படி உழும்.
என்னது, கால் விரல்ல கழண்டு விழுமா?
ஆமா, மோதிரத்தை கழட்டி போடுற மாதிரி இந்த ஐஸு உங்க காலில் உள்ள விரலெல்லாம் ஒன்று ஒன்றா கழட்டி போடும். அதுக்கப்புறம் ஆடுவீங்க போற ஒரு ஆட்டம்.
ஐயோ
ஆட்டம்னா அதுதான் ஆட்டம். அதை பார்க்கத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
டேய் டேய், எங்களை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? எங்களை எப்படியாவது இறக்கி விடுறா ப்ளீஸ்டா.
அஸ்கு புஷ்கு
ப்ளீஸ்.
ஐயோ
ஐயோ அத்தை, முடியல அத்தை.
நல்லா வலிக்கட்டும்.
அனிதா, எனக்கு காலெல்லாம் மரத்து போகுது.
அத்தை, என் கால் அப்படியே மரத்து போயிடுச்சு அத்தை.
ஐயோ அம்மா.
அத்தை முடியல அத்தை.
என்னடா சொல்ற? இந்துமாவையும் அனிதாவையும் அந்த பெருசு ஐஸ் கட்டி மேல நிக்க வச்சிருக்கானா?
ஆமாண்ணே, அனிதாவை காப்பாத்த இந்த அம்மா இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் அப்பச்சிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவருக்கு அப்பச்சி நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அந்த நன்றி விசுவாசத்துல இந்துமதி அம்மாவை அப்பச்சி கிட்ட ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்பச்சி என்னடானா அவங்க ரெண்டு பேரையும் ஐஸ் கட்டி மேல நிக்க வச்சுட்டாரு.
அஷோ, அப்பச்சிக்கிட்ட நேரடியா எந்த பிரச்சனையும் வச்சுக்க வேண்டான்னு அப்பவே எவ்வளவோ வார்னிங் பண்ணேன். நான் சொல்றதை எதையுமே காதுலயே வாங்கிக்கல. இந்துமா, இது சென்னை மாதிரி சிட்டி கிடையாது, இது கிராமம். அப்பச்சி சொல்றதுதான் இங்க சட்டம், அவர் சொல்றதுதான் இந்த ஜனங்கள்லாம் கேட்பாங்கன்னு எவ்வளவோ சொன்னேன். அதனால அவரை நேரடியா எதிர்க்க கூடாது, மறைஞ்சிருந்துதான் ஜெயிக்கணும்னு சொன்னேன். நான் சொன்னது எங்க அவங்க காதுல வாங்கினாங்க? இவங்க பாட்டுக்கு இவங்க இஷ்டத்துக்கு வேலாயி சூலாயின்னு பேரை வச்சுக்கிட்டு போய் அந்த கிழவங்கிட்ட மாட்டிக்கிட்டு ஐஸ் கட்டில நிக்க வச்சிருக்கான் அந்த ஆளு. அவங்க அங்கேயே இருந்து அந்த கிழவன் கொடுக்குற தண்டனையை அனுபவிக்கணும். அப்பதான் இவங்களுக்கு புத்தி வரும்.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? அப்பச்சி அவங்க ரெண்டு பேரையும் சுண்ணாம்பு காலவாசல்ல முக்க போறேன்னு சொல்றாரு.
அப்படிலாம் அந்த ஆள் பண்ண மாட்டாரா. ஆம்பளைங்களா இருந்தா கூட அந்த மாதிரி தண்டனையை கொடுப்பாரு. பொம்பளைங்களுக்கெல்லாம் ஹெவியா அந்த மாதிரி தண்டனை கொடுக்க மாட்டார் அந்த ஆளு. அதனால அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ம்
இதை பாத்தியா, பூச்சிக்கொல்லி விஷம். இதை கொண்டு போய் பெருசு திறக்க போற தண்ணி தொட்டியில கலந்து விட்டுற.
அண்ணே, தண்ணி தொட்டியில கலந்தா அந்த தண்ணியை குடிக்கிறவங்களாம் செத்து போயிடுவாங்கண்ணே.
டேடே, சாகிற அளவுக்குலாம் போக மாட்டாங்கடா. சும்மா மயக்கம் வரும், வாந்தி எடுப்பாங்க, அவ்வளவுதான். ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா பொழைச்சுப்பாங்க. அதனால இதை தண்ணி தொட்டியில கலந்துரு, இதுல சிவாவை மாட்டி விட்டுரு.
அது எப்படிண்ணே முடியும்? தண்ணி தொட்டியில விஷத்தை கலக்க போறது நானு, அப்புறம் எப்படி சிவா மேல பழிய போட முடியும்?
டேய், பெருசு அந்த தண்ணி தொட்டியை திறந்து விட்ட உடனே ஊர் ஜனங்கள்லாம் வந்து குடிப்பாங்க, மயக்கம் போட்டு விழுவாங்க. உடனே ஊரே பரபரப்பாயிடும். தண்ணியில ஏதோ கலந்துருக்காங்கன்னு ஊரே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் செட் பண்ண ஆளுங்க சிவா மேல பழிய போடுவாங்க.
ம்
அந்த பழியையே சாதகமா வச்சுக்கிட்டு சிவாவுக்கும் சக்திக்கும் நடக்க போற கல்யாணத்தை நான் நிறுத்திடுவேன். அவங்க ரெண்டு பேரையும் சென்னை கூட்டிட்டு போயிடுவேன். இதுதான் என் பிளான். புரியுதா உனக்கு?
சிவா மேல பழிய போட்டா அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்லாம் அவனை எப்படி விடுவாங்க? அடிச்சு கொண்டு போய் பஞ்சாயத்துல நிப்பாட்ட மாட்டாங்க.
இதை யோசிக்காமலாம் நான் இவ்வளவு பெரிய பிளானை போட்டிருப்பேன். சிவாவை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். நீ வாயை மூடிக்கிட்டு இதை போய் தண்ணி தொட்டில கலந்துரு.
ம் சரிண்ணே.
போ.
ஏய் பெருசு, உனக்கு சிவா மேல நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கா? அந்த நல்ல அபிப்பிராயத்தை நான் ஒரு பிளானை போட்டு எப்படி அழிக்கிறேன்னு பாரு.
அத்தை, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
சரி திவ்யா, இன்னைக்கு உனக்கு பங்கில் 12 மணி ஷிஃப்ட் இல்ல? திரும்பி வர 8 மணி ஆயிடும்ல?
ஆமா அத்தை.
திரும்ப வரப்ப பஸ்ஸுக்காக காத்திருக்க வேணாம், ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துரு, சரியா?
ம் சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
ஐயோ திவ்யா, என்னாச்சுமா?
இடிச்சுக்கிட்டேன் அத்தை.
ஏதாவது அடிபட்டுருச்சாமா?
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், முதல்ல வந்து உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போ.
அத்தை.
வாமா, பாத்து வா.
ம்
வேலைக்கு போற நேரம் பார்த்து இப்படி இடிச்சுக்கிட்டியே. சரி உட்காரு, நான் போய் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம்
உட்காருமா.
அப்பா.
திவ்யா, இந்தா தண்ணியை குடி. ஹலோ, யாருங்க? அப்படியா? என்னங்க சொல்றீங்க? எப்போ? நீங்க உண்மையதான் சொல்றீங்களா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன் கடவுளே?
அத்தை அத்தை என்னாச்சு?
உன் வீட்டுக்காரனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா திவ்யா? அவன் ஓட்டிட்டு போன கார்ல போதைப் பொருள் இருந்ததுன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம்.
யார் அத்தை உங்களுக்கு சொன்னாங்க?
மளிகை கடை அண்ணாச்சி தான் போன்ல சொன்னாரு. அவரு மார்க்கெட்ல இருந்து திரும்பி வரப்போ அருணை போலீஸ்காரங்க கார்ல இருந்து இறக்கி கூட்டிட்டு போறதா பார்த்தாராம். அதுக்கப்புறம் விசாரிச்சதுல போதைப் பொருள் வச்சிருந்தான்னு சொன்னாங்களாம்.
இல்ல அத்தை, அருண் அப்படிலாம் பண்ண மாட்டாரு, பண்ணிருக்கவே மாட்டாரு. இது கண்டிப்பா ருத்ராத்தியோட வேலையா தான் இருக்கும்.
என்னம்மா சொல்ற?
ஆமா அத்தை, இத்தனை நாள் உங்க பையன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு போனப்போ இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனா அத்தைக்கு கார் ஓட்டு போனதுக்கு அப்புறம் தான் இப்படி நடந்திருக்கு. இது கண்டிப்பா அத்தையோட வேலைதான். அவங்க தான் உங்க புள்ளைய பழி வாங்கணும்னு போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுருக்காங்க.
என்னம்மா நீ இப்படியெல்லாம் சொல்ற? ருத்ரம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கம்மா.
அவங்க பண்ணிருக்காம வேற யாரு பண்ணிருப்பாங்க? அவங்க கார்ல போதை பொருள் வைக்கிற தைரியம் வேற யாருக்கு வரும்? என்னையும் என் புருஷனையும் பிரிக்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிருக்காங்க என் அத்தை. அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் அத்தை.
ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
இன்னைக்குதான் அவன் ருத்ராமாவுக்கு டிரைவரா போனான். அதுக்குள்ள அவனை இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டுட்டியே. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. இந்நேரம் பார்த்து அவங்க அப்பா கூட இங்க இல்லையே.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், ருத்ரா அத்தை கிட்ட வேலைக்கு போக வேண்டான்னு. அதை நீங்களும் கேட்கல, உங்க பையனும் கேட்கல. வளர்த்த பாசம், நன்றி கடன், முதலாளி விசுவாசம்னு சொல்லி ஏன் வாயை அடிச்சிட்டீங்க? இப்ப என்ன நடந்திருக்கு? ருத்ரா அத்தை அவங்க சுயரூபம் என்னன்னு காட்டிட்டாங்க. சக்தி சிவா அண்ணாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டதால இருந்த கோபம், நான் உங்க பையனை கட்டிக்கிட்டதால இருந்த கோபம், இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பழி வாங்கணும்னு நினைச்சு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம உங்க பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்காங்க. அத்தை, இதுக்கு மேல இங்க இருந்து அழுது புலம்பிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. வாங்க, உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் அருண் எப்படி இருக்காருன்னு பாப்போம். வாங்க.
சரிம்மா.
மேடம்,
என்னாச்சு ஷாம்?
எல்லாம் பக்காவா செட் பண்ணியாச்சு மேடம். அந்த அருண் பையன் காரை சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துட்டு போறேன்னு சொன்னான்ல, அங்கேயே நம்ம ஆளை வச்சு கஞ்சா அபின் எல்லாத்தையுமே அந்த கார் டிக்கில வைக்க சொல்லிட்டேன். கரெக்டா அருணும் செக் போஸ்ட்ல மாட்டிக்கிட்டான். போலீஸும் அவனை அடி கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க.
Good job Sham.
ஆனா எனக்கு ஒரு டவுட் மேடம்.
என்ன டவுட்டு?
அருணை போலீஸ்ல மாட்டி விடுறதுனால என்ன பெருசா பிரச்சனை வந்துட போகுது? செய்யாத தப்புக்காக போலீஸ்ல அடி வாங்கினதுனால ருத்ராவுக்கு அவன் மேல சிம்பத்தி தானே கிரியேட் ஆகும்.
அதான் இல்ல, ருத்ராக்கு வேணா அருண் மேல ஒரு சிம்பத்தி வரலாம். ஆனா திவ்யாவுக்கு ருத்ரா மேல கொலை வெறி வரும்.
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா, ருத்ராவோட கார்ல இருந்த ட்ரக்ஸுக்காகத்தான் அருண் போலீஸ் கிட்ட மாட்டி சமத்தையே அடி வாங்கினான்.
ம்
அப்ப திவ்யா என்ன நினைப்பா? மேனேஜர் வேலை பார்த்த என் புருஷனுக்கு டிரைவர் வேலை கொடுத்தப்பவே எனக்கு சந்தேகமா இருந்தது. இருந்தாலும் பழசெல்லாம் மறந்து வேலைக்கு கூப்பிட்டுருக்கீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொன்ன ஆதிராவோட பையனை நான் கல்யாணம் பண்ணிக்காம என் மனசுக்கு பிடிச்ச அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கோபம் இன்னும் உங்களுக்கு குறையல. அந்த ஈகோவால தான் என் புருஷனை வேணும்னே உங்களுக்கு டிரைவரா பிக்ஸ் பண்ணி நீங்களே அந்த கார்ல கஞ்சாவையும் அபினையும் வச்சு போலீஸ்ல மாட்டி விட்டுட்டீங்கன்னு மானங்கெட்ட கேள்வி கேப்பா.
மேடம், ஆல் இந்தியாலேயே உங்களை அடிச்சுக்க ஆள் இல்ல போங்க. திவ்யா இப்படி பேசுனதும் தப்பே செய்யாத ருத்ரா கோபம் இன்னும் அதிகமாகி திவ்யாவை கண்டபடி திட்டுவா. அப்படிதானே மேடம்?
ஆமா, அந்த திவ்யாவும் ஆத்திரத்துல உங்க ஒட்டும் வேணாம் உறவும் வேணான்னு மண்ணை வாரி தூத்திட்டு அந்த குடும்பத்தை தலை முழுகிட்டு போயிடுவா. இதே மாதிரி ஒவ்வொருத்தரா பிரிச்சு அந்த ருத்ராவை தனிமரமாக்கிட்டா போதும். அதுக்கு மேல அந்த இந்துமதி பாத்துப்பா.
என்ன மேடம் சொல்றீங்க? அதுக்கு மேல இந்துமதி பாத்துக்குவாங்களா?
ஆமா, எப்படா சமயம் கிடைக்கும் ருத்ராவை கீழே தள்ளிட்டு மேல வரலான்னு இந்துமதி காத்துட்டு இருக்கா. நாம அதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டா அவ உள்ள பூந்து விளையாடி ருத்ராவை நாசம் பண்ணிடுவா.
சோ எல்லா பக்கத்துலயும் ருத்ராவுக்கு செக் வச்சு ஒன்னும் இல்லாத வெறும் ஆளா அவளை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து பைத்தியக்காரி மாதிரி சுத்த விடுறேன் பாரு. ஃபைனலா அவளுடைய அந்த நிலைமைக்கு காரணம் நான் தான்னு அவளுக்கு புரிய வைக்கிறப்போ என்னை பார்த்து அவளுக்கு ஒரு பயம் வரும் பாரு. அந்த பயத்தை பார்த்து நான் ரசிக்கணும் ஷாம்.